Cholavaram அருகே ஆவடி காவல் ஆணையர் சென்ற வாகனம் விபத்தில் சிக்கிய நிலையில் காவல் ஆணையர் சங்கர் பாதுகாப்பாக மீட்கப்படும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் கிருஷ்ணா இணைகிறார். கிருஷ்ணா, இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது? விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக சென்னை அடுத்த சோழவரம் அருகே போக்குவரத்து நெரிசலில் நின்று கொண்டிருந்த ஆவடி காவல் ஆணையர் சங்கர் வாகனத்தின் மீது லாரி மோதிய விவகாரத்தில் ஒரு பெரிய விபத்து என்பது ஏற்பட்டது. இதில் அதிர்ஷ்டவசமாக சென்னை ஆவடி காவல் ஆணையர் சங்கர் உயிர் தப்பியிருக்கிறார். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி அடுத்த பெருஞ்சேரி பகுதியில் வரும் பத்தொன்பதாம் தேதி முதல்வரின் நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்வதற்காக காவல் ஆணையர் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் நேரில் சென்று ஆய்வு செய்து சோழாவரம் வழியாக அவரது அலுவலகத்திற்கு திரும்பி சென்று கொண்டிருந்தார். அப்படி செல்லும் போதுதான் செம்புலிவரம் என்ற பகுதியில் போக்குவரத்து நெரிசல் காரணமாக ஆவடி காவல் ஆணையர் வாகனம் என்பது நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு லாரியின் டயர் வெடித்து கட்டுப்பாட்டை இழந்து ஒரு சரக்கு வாகனத்தின் மீது மோதியது. இது ஆவடி காவல் ஆணையர் வாகனத்தின் மீது மோதிய காரணத்தினால் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் பயணித்த அந்த வாகனம் என்பது அப்பளம் போல நொறுங்கியது. இந்த மிகப்பெரிய விபத்தில் அதிர்ஷ்டவசமாக ஆவடி காவல் ஆணையர் சங்கர் உயிர் தப்பினார். ஆனால் அவரது பாதுகாவலருக்கு மட்டும் காயங்கள் என்பது ஏற்பட்டது. அந்த நிலையில் அங்கிருந்த மக்கள் அவரை காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தார்கள். அவர் உயிர் தப்பிய அந்த காட்சிகள் என்பது தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக அப்பளம் போல் நெருங்கிய நொறுங்கிய அந்த வாகனத்திலிருந்து கா பாதுகாவலரை மீட்ட பிறகு அதன் பின்பு ஆவடி காவல் ஆணையரையும் பத்திரமாக அவர்கள் மீட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோ காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. தற்போது ஆவடி காவல் ஆணையருக்கு பெரிய அளவு எந்த அளவு காயம் ஏற்படவில்லை எனவும் நலமாக இருக்கிறார் எனவும் தெரிய வந்திருக்கிறது. அதே நேரத்தில் காயமடைந்த காவலர்களுக்கு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த விபத்து தொடர்பாக செங்குன்றம் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.